Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மொறு மொறுன்னு பருப்பு வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பருப்பு வடை நல்லா கிறிஸ்பியாக டீ கடை ஸ்டைலில் வர்றதுக்கு என்னென்ன சாமான்கள் எவ்வளோ போடணும் அப்படிங்கிறத வீடியோவில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா உளுந்து வடை மாவு வந்து மிக்சியில் அரைச்சி நல்லா சாஃப்டாக கிறிஸ்பாக வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும், கிரைண்டரில் மாவு அரைச்சி எப்படி பண்ணணுங்கிறதையும் டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தனித்தனியாக கொடுத்துருக்குறேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பருப்பு வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பருப்பு வடை செய்ய போகிறதுக்கு முன்னாடி வடைக்கு யூஸ் பண்ணுற பருப்பை பற்றி சொல்லிடுறேன். பொதுவாக பருப்பு வடை அப்படின்னாலே நம்ம வந்து கடலை பருப்பில் தான் பருப்பு வடை செய்வோம். அதில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடைகளில், அதாவது டீ கடை, ஹோட்டல்லலாம் கடலை பருப்பை பயன்படுத்தி செய்ய மாட்டாங்க. அதுக்கு பதிலாக பட்டாணி பருப்புன்னு விற்கும். கடைகளில் நீங்கள் மளிகை கடையில் பட்டாணி பருப்புன்னு கேளுங்க. சப்போஸ் இங்கிலீஷில் வேணும் அப்படின்னா எல்லோ ஸ்பிளிட் பீஸுன்னு அப்படி இருக்கும். அதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் செய்கிறப்ப அந்த டெக்ஸ்சரும் சரி, அந்த வாசனையும் சரி, டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் கடலை பருப்புலேயே செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த பட்டாணி பருப்பில் தான் செய்கிறேன். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பட்டாணி பருப்பை பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதோட அளவுன்னு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது 1.5 கப் அளவுக்கு பட்டாணி பருப்பு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 300லேருந்து 320 கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பருப்பை நீங்கள் நல்லா ஒரு 2 தடவை கழுவிட்டு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் ஊறணும். ரொம்ப நேரமும் பருப்பு ஊறக்கூடாது, அதே மாதிரி ஊறாமையும் இருக்கக்கூடாது. 2 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதுலேருந்து தண்ணியை நல்லா களைஞ்சிட்டு சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்புலேருந்து சுத்தமாக தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை அரைக்க போகிறதுக்கு முன்னாடி இதிலிருந்து பருப்புலேருந்து ஒரு 1.5 கை அளவுக்கு பருப்பை எடுத்து வச்சுருங்க. சப்போஸ் மாவு தண்ணி ஆனாலோ நம்ம இதை வந்து அரைச்சோ இல்லை அப்படியே கூட நம்ம சேர்த்துக்கலாம். மிச்ச பருப்பை வச்சு வடைக்கு மாவு அரைச்சிருவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். நல்ல பெரிய மிக்சி ஜாராகவே எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கிறேன். சோம்பு வாசனை பிடிக்கலன்னா சீரகம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள்.
அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பூண்டு அப்படியே சேர்த்துக்கலாம், நம்ம அரைக்க தான் போகிறோம். கூடவே இந்த வடைக்கு காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா வரமிளகா நான் ஒரு 10-12 வரமிளகா எடுத்துருக்கிறேன். இந்த மிளகாயில் காரம் இருக்காதுங்க, அதனால தான் நான் அதிகமாக சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வச்சுருக்கிற மிளகா காரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் பல்ஸில் விட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சிருக்கிறேன். இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். முக்கியமாக பருப்புலேருந்து தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பெரிய மிக்சி ஜாராவை எடுத்துருக்கிறேங்கிறனால எல்லா பருப்பையுமே மொத்தமாக சேர்த்துட்டேன். இதை முதல்ல வந்து ஒரு 5-6 தடவை விப்பர் மோடில் போட்டு பருப்பு கீழ் பக்கம் வரைக்கும் கலந்து கலந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக பருப்பு ஒன்று ஒன்று தெரியுது, பருப்பு நல்லா அரைப்பட்டிருக்குது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வேணும்னா தெளிச்சுக்கலாம், தண்ணி ஊற்றி அரைச்சிட வேண்டாம். மாவு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மாவு ப்ராப்பராக நமக்கு பருப்பு ஒன்று முழுசாகவும் அரைப்பட்டு வந்திருக்கு. அதனால மிச்சம் இருக்கிற பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் ஒரு 2 தடவை மட்டும் விட்டிங்க அப்படின்னா நல்லா உடஞ்ச மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டு வரும். அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். பருப்பு வந்து பாதி பாதியாக நல்லா அரைப்பட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது சேர்க்கறதுனால பருப்பு வடை உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் பருப்பு வடைக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அடுத்து இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சேர்க்க போகிறது இஞ்சி. நல்லா பொடியாக நறுக்கின இஞ்சி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து பொடியாக நறுக்கினது ஒரு 1.25 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. நடுவில் 1-2 பச்சை மிளகாய் இருக்கிறது நல்லாயிருக்கும், அதனால் ஒரு 3 பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள். முக்கியமாக இதில் வெங்காயத்தை போடுறப்ப வெங்காயத்தை நல்லா உதுத்து விட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து பெசரி விட்டலாம். இது பெசரிட்டு இருக்கப்பே நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்லிடுறேன். மாவு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பொற பொறன்னு இருந்துச்சுன்னா எண்ணெயில் போட்டப்ப பிரிஞ்சு வந்துடும். அதனால் பக்குவமாக அரைச்சிக்கோங்க. சில சமயம் தண்ணியாக போயிடுச்சு அப்படின்னா மாவை சரி செய்கிறதுக்கு கொஞ்சமாக நல்ல நைஸாக இருக்கிற அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லாத பட்சத்தில் கொஞ்சமாக வந்து கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. வடை தட்டுறது எப்படின்னு பார்த்துடலாம். ரெண்டு கையும் நல்லா சுத்தப்பத்தி எடுத்துக்கோங்க. முதல்ல உங்களுக்கு எந்த சைஸில் வடை போட போகிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து உருட்டிக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு உருட்டினதுக்கு அப்புறமா இன்னொரு கையில் இருக்கிற உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கையில் இருக்கிற உள்ளங்கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மசால் வடை பார்த்திங்கன்னா பொதுவாக மேல் பக்கம் நல்லா தடிமனாகவும் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மெல்லிசாகவும் இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம மசால் வடை தட்டணும். இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ மசால் வடை பொரிக்கிறதுக்கு எண்ணெயை காய வச்சிட்ருக்கிறேன். இது காஞ்சிக்கிட்டு இருக்க சமயத்திலே பார்த்தீங்க அப்படின்னா மசால் வடை எந்த சைஸில் போட போகிறோமோ ஆல்ரெடி தட்டில் உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம பண்ணினதுக்கு நான் பண்ணின வடை கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக 14 வடைகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எண்ணெய் வந்து பக்குவமாக காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டிங்கன்னா உடனே எழும்பி வரும். இந்த சூட்டுக்கு எண்ணெய் காஞ்சா போதும். இப்போ நம்ம வடைகளை ஒன்று ஒன்றா தட்டி எண்ணெயில் சேர்த்துடலாம். உங்களுக்கு சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி வடைகளை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வடை வந்து ஒரு நிதானமான தீயில தான் வேக வைக்கணும். அதிக தீயில வேக வச்சிங்க அப்படின்னா சட்டுன்னு வந்து கருகிடும், ஆனால் வேகாது. கொஞ்ச நேரம் வந்து மாவு வெந்ததுக்கு அப்புறமா வடையை வந்து திருப்பி விடுங்க. ஒரு மிதமான தீயிலே நல்லா வெந்து நிறமும் செவந்துருச்சு, சலசலப்பும் அடங்கிருச்சு. இந்த சமயத்தில் வடையை எடுத்துடலாம். நல்ல மொறு மொறுன்னு பருப்பு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வடையை நல்லா ஒரு சூடான டீ, காஃபி, பருப்பு வடை சுட சுட சாப்பிட்றப்ப நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பருப்பு வடையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.